சினிமாவில் கதாநாயகர்களுக்கும் கதாநாயகிகளுக்கும் இடையான வயது இடைவெளி குறித்த விவாதம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் வருது. நாற்பது ஐம்பது வயதுகளில் உள்ள நடிகர்கள் தங்களை விட இருபது முப்பது வயது இளைய கதாநாயகிகளுடன் ஜோடி சேர்வது வழக்கமாகிவிட்டது. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது ஐம்பத்தாறு வயதான சூப்பர் ஸ்டார் பதினாறு வயதான நடிகையுடன் காதலிக்கும் கதாபாத்திரம். சில ஆண்டுகளுக்கு முன்பு அதே நடிகர் அவருக்கு தாத்தாவாக நடித்தார். ஸ்ரீதேவி ஒன்பது வயதில் படி பந்துலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. புகழ்பெற்ற சூப்பர் ஸ்டார் என்டிஆர் தாத்தா ஸ்ரீதேவிக்கு. அதே ஸ்ரீதேவிக்கு வேட்டகாடு அப்படிங்கிற படத்தில் என்டிஆரோட ஹீரோயின். அதே போல தான் தமிழில் சிவாஜி கூட ஸ்ரீதேவி, ரஜினி கூட மீனா. ரிவர்ஸில் எடுத்துக்கலாம். பராசக்தியில் சிவாஜிக்கு ஜோடி பண்டரிபாய். அதே பண்டரிபாய் சிவாஜிக்கு அண்ணியா அம்மாவாக நடிக்க தொடங்கிட்டாங்க. இதுதான் திரை உலகம். திரை உலகம் இப்போ நிஜ உலகத்துலேயும் நடந்துக்கிட்டு தான் வருது. திரை உலகமும் நிஜ உலகமும் காட்டும் அந்த பப்பட் ஷோவில் நாமெல்லாம் ஆடியன்ஸ். தமிழ் இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஸ்க்ரீனில் வந்த செய்தி தான் இது.